ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். JAWA எட்ஸி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் நிறுவனம், ஓகேங்களா? We are hiring, join our teams அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத ரீட் பண்ணிக்கோங்க. சேல்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, 8 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. கேஷியர் கேட்டிருக்காங்க, பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டெலிகாலர்ஸ் கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. சர்வீஸ் அட்வைசருமே கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக் கேட்டிருக்காங்க, 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க மெக்கானிக்கு, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. டாடா ஏசி டிரைவர் கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த ஜாப்ல ஆல்மோஸ்ட் படித்தவங்க படிக்காதவங்க எல்லா கேட்டகரியிலுமே வாண்டட் இருக்கு. ஸோ எல்லா ஜாபுமே கிளியராக ரீட் பண்ணிட்டு எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ், நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. NJ bikes India private limited எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னா ஈரோட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9942902200 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு வீடியோலையும் ஏன் அப்படின்னா ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது ஜாப்ல இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாப் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களால் இன்னொருத்தவங்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you.